இல்லை, நானும் எத்தனை மணி நேரமாக உக்காந்துருக்கேன் பாரு. இந்த மானங்கட்டோல போனாலோ ஏதோ பிரியாணினாலோ மட்டனுனாலோ நமக்கு இங்கே வாயில நாக்கில் தண்ணி நாய்க்கு ஊற்றுற மாரி ஊற்றுது. ம் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு தான் இவ்வளோ வேலையை பார்த்தான்னா நானும் எம்ம நேரம் சோறு திங்க அதை உட்காந்து கிடக்கிறதோ தெரியலப்போ. எனக்கும் பொறுத்து பொறுத்து போய் கட்டுப்பு வந்தது பாரு. என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையே. ம் இப்போ இவ்வளோ தின்னு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வருவாளா இல்லை முன்னாடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு திம்பாளுவாளான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எம்ம நேரம் தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கிறது. ம் நம்மளெல்லாம் காத்துட்டு இருக்க முடியாது இதுக்கு மேலே. ம் போன பண்ணி தான் கேட்கணும். கேட்டியா? ம் என்ன டிப்பு பிரியாணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிவிட்டு என்னடி பண்றீங்க இத்தனை மணி நேரமா? ஆ மணி கிட்டத்தட்ட அஞ்சரை ஆக போதுட்டி. நானும் மதிய சோத்துக்கு சொன்னடி. எம்மா சாமி எம்மா நேரத்தை வளர்த்துறாள் பாரு. எட்டி எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரலன்னு சொல்லலாம்ல டி. நான் சோறாவது திம்பனை வயிற்ற பச்சிக்கிட்டட்டியே. ஆ ஏட்டியா என்னடி பேசிக்கிட்டே இருக்கேன், வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு நிற்கிறாள் செவுத்துல அடிச்ச சாணி மாரி. ஏட்டி சொல்லுட்டி.
அட அக்கா, நீ வேற ஆத்திரத்தை கலப்பாதக்கா. ம் ம் நானே கடுப்பை ஏ ஏறி போய் உட்காந்து கிடக்கிறேன். ம் உன் மாமியா எங்கே போனாலோ தெரியலேன்னு சொன்னிய. ம் உன் மாமியாலும் எகுத்த விட்டு பூதாகாரையும் ரெண்டு பேரும் இங்கே தான் வந்து உட்காந்து கதை பேசிக்கிட்டு வீட்டில் செஞ்சு வச்ச பிரியாணியெல்லாம் தட்டு தட்டாக துண்ணு போட்டாளுவாக்கா. ம் உன் மாமியாக்காரி தான் தின்னு இருக்கிறா. அந்த பொம்பளை கூட என் திங்க மாட்டா. ம் இவன் அப்படியே உக்காந்து எல்லாத்தையும் சென பண்ணி செணற மாரி தின்னுப்புட்டு ம் இன்னும் கொஞ்சம் போட்டு வாடி சூப்பராக இருக்குன்னு தின்னுக்கிட்டு இருக்கிறா. ரெண்டாவது ஆரம் பார்த்துக்க. நானும் செய்யாவும் வெளியில் வெயில்ல வேக்கு வேக்குன்னு நடந்து போய் சரி திம்போமுட்டு போனால் இவ்வளோ ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு என்னை பற்றி இல்லாத பொல்லாத்தெல்லாம் அளந்துக்கிட்டு இருக்கிறாளோ பார்த்துக்க என் மாமியார்கிட்ட. எனக்கு சரியான ஆத்திரம். ஏன் சாயங்காலம் தான் என்ன அப்படி கேள்வி கேட்டாலுங்க, இப்போ வந்து எப்படி சொரணே எல்லாத்தையும் திங்கிறாள் பாருன்னு நினச்சிக்கிட்டு நானும் வந்து கம்முன்னு உள்ளே போயிட்டேங்க. நானும் செய்யாவும் போய் சட்டியை திறந்து பார்க்க அத்தனை பிரியாணி உன் மாமியா வயிற்றுக்குள்ளே இருக்குது. வயிற்று வயிற்று நல்லா கட்டிக்கிச்சாக்கா. ஆ வயிற்றுல போட்டு நல்லா கட்டிக்கிட்டா பார்த்துக்க. ம் நானும் அவளும் பாத்திரத்தை உடச்சிக்கிட்டு கிடக்குறேன் பார்த்துக்க. பசி தாங்க முடியல. என்ன சொல்கிறேன், ம் ஒரு கிலோ கறி ஒரு கிலோ அரிசி போட்டு ம் பிரியாணி பண்ணதில் பார்த்துக்க ஒன்று கூட சரியா இல்லைக்கா, சோறே இல்லைக்கா. ம் ஒரு பொம்பளை இம்மா சோத்தையாக்கா திம்பா இந்த ஊர் உலகத்தில். ஏ சாமி, எப்படி தான் அந்த பொம்பளை வச்சுக்கிட்டு நீ சமாளிக்கிறேன்னு தெரியல. இப்போ பிரியாணியும் இல்லை ஒன்றும் இல்லை. வந்தா உன் மாமியாரை சங்க சங்க கேளு நாலு கேள்வி. நேற்று அவளை போட்டு அம்மா கேள்வி கேட்டியா, இன்னைக்கு போய் அவள் வீட்டிலே உட்காந்துக்கிட்டு உம்மா சோறு தின்னுட்டு வந்துக்கிறிய, இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கான்னு கேளுக்கா. நல்லா நாக்கை பிடுங்கிக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல பார்த்துக்க. அம்மா ஆத்திரம் வெறி ஆகுது. சோறும் இல்லை ஒன்றும் இல்லை பார்த்துக்க, எரிச்சலாக வருது.
என்னது பிரியாணியை தின்னு போட்டாளா அந்த கிழவி? எங்க போனாலும் நல்ல வாயை வச்சுக்கிட்டு ஒன்னஞ்சாலு கணக்கில் தின்னு போடுறா. ம் இவளை என்னதான் சொல்றதுன்னு தெரியலையே. ம் நல்லா இங்கேயும் தான் கொட்டிக்கிட்டு போனா மதியானம். ம் என்ன சண்டை எப்படி நடக்குதோ தெரியல. அதெல்லாம் காதுல வாங்கிக்கிறதே கிடையாது. சண்டை பட்டில சண்டை ஒரு பக்கம் நடக்க வேண்டியதான், இது வயிற்று நொப்புறது ஒரு பக்கம் நடக்க வேண்டியதான். நல்லா தின்னுச்சு அப்புறம் போய் வர அங்கே வர பிரியாணி வேட்டை கட்டியிருக்குமா அது? ம் அந்த பங்கச்சாத்தை கூட ஏம்மா தின்னு இருப்பாங்க. ம் யாருமே திங்கலையாமா வீட்டில்? ம் இந்த பொம்பளை அத்தனையும் தின்னு இருக்குன்னா பார்த்துக்க எந்த அளவுக்கு வெறி பிடிச்சி தான் கிடக்கலாம். ம் காசு பணத்தெல்லாம் சேர்த்து சேர்த்து மாவுளுக்கு அனுப்பி விட்டுவிட்டு ம் ஊடுடா போய் உட்காந்து சோறு திங்கிறது தான் லாய்க்கு. ஏமாத்தி ஏமாத்தி எங்கே கறி குழம்பு வைக்கிறாங்க, எங்கே மீன் குழம்பு வைக்கிறாங்க, நாய் மோப்பம் பிடிச்சிட்டு கிளம்படாது. அந்த மாதிரி கிளம்புறது தான் இந்த பொம்பளைக்கு வேலை பொழப்பேன். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எப்போ பாரு எரிச்சல்லையே கோவத்திலேயே போகுது என் வாழ்க்கை. ம் ஒரு நாளைக்காவது நிம்மதியாக அவ ஏதோ பிரியாணி எடுத்துகிட்டு வருவா, நம்ம நல்லா திம்போ தின்னுபிட்டு ரிலாக்ஸாக தூங்குவோம்ட்டு போய் நினச்சிக்கிட்டு இருந்தா எல்லாத்துக்கும் வேட்டு வச்சுட்டா பாரு இவ. எனக்கு மறைமுகமாகவும் இந்த பொம்பளை வேட்டு தான் வைக்கிறா, நேரடியாகவும் வேட்டு தான் வைக்கிறா. என்னத்தை தான் பண்ணி தொலைப்பனோ தெரியல.
ஏக்கா ஏக்கா என்னக்கா நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீ பட்டிலே அங்கே புலம்பிக்கிட்டு கிடக்குறிய. நீ என்னதான் புலம்புனாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது பத்துக்க.
சொல்லிட்டி எனக்கே வயித்தெரிச்சு தாங்க முடியல பிரியாணி இல்லாத கொடுமையே. ம் என்னத்தை சொல்றது, எல்லாம் தலையெழுத்துன்னு போக வேண்டியதான். சரிடி ம் எட்டியா நம்ம ஒரு ஆறு ஏழு மணிக்கே வரியாட்டி இந்த ஆலங்குடி வரைக்கும் போயிட்டு வருவோம். ம் நல்ல நல்ல துணியெல்லாம் போட்டிருக்காங்களாட்டி, விலை குறைவா போய் நாலு துணியை வாங்கிக்கிட்டு வந்து வச்சுக்கோம்டி. வெளிநாடு வர போக போகிறோம் இன்னும் ஒரு ரெண்டு நாளில். ம் என் மவன் இன்னைக்கு சாயங்காலம் தான் போன் போடுறேன்னு இருக்கிறா. ம் அப்படியே என்னென்னு விசாரிச்சுக்கிட்டு நேராக போய் ஆலங்குடி போய் துணியெல்லாம் வாங்கிக்கிட்டு மேக்கப் சாமான் அது இதுன்னு வாங்கிக்கிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பிரியாணி தின்னுட்டு வருவோம் டி. ஏட்டி என்னடி சொல்கிற?
ஏக்கா எனக்கு மட்டும் வீட்டில் இருக்கிறது என்னதாக்கா பிடிச்சிருக்கு? ம் சொல்லு பார்ப்போம். உன் என் மாமியார் தான் வந்து சோறு சாப்பிடுனால உன் மாமியாக்காரி ம் இதான் சாக்குன்னு பொழஞ்சு கட்டி போட்டா சோறு திங்காத ஒரு எரிச்சலாக இருக்குது, எரிச்சலாக. ம் எனக்கும் ஆத்திரம் தான் வருது, நானும் கிளம்பி வரேன்க்கா. ம் ஏக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே நாய் குலைக்குதே என்னக்கா? ம் உன் மாமியார் தான் எப்பவும் குலைச்சிட்டு கிடப்பான்னு பார்த்தா நாயும் குலைக்குதே. எல்லாம் நம்ம நேரங்காலம் போல் இருக்கு. ம் உன் மாமியார் இல்லாத நேரம்லாம் அந்த நாய் தான் டியூட்டி பார்க்க மாட்டுக்கு.
அதை ஏன்டி கேட்குற? ம் இந்த பொம்பளை இல்லாத நேரம் தாண்டி பார்த்து நிம்மதி யார்ட்டையும் போன் பேச முடியலட்டி. இந்த நாய் கத்திக்கிட்டு கிடக்குது. ம் இவன் ஆளை செட் பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறா போல இருக்கு இந்த நாயை. என்னத்த சொல்கிறது எல்லாம் நம்ம நேரம் காலம் டி. ஏட்டியா நான் காசு பணமெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்கிறோம். நீனும் சயாவும் வரீங்களா டி? இல்லை சயா வராளா என்னன்னு வர தெரியலையே. நான் வர அவளை கூப்பிடல டி. நீ கேட்டு கூப்பிட்டு பார்த்துக்கிட்டு வாங்க. ஏன் வரலா என்னன்னு கேட்டுக்கிட்டு வா. பாரின் போகிறதா இருந்தால் வந்து தானே ஆகணும். எல்லாருக்கும் துணிமணி வாங்கணும், எல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கணும் பார்த்துக்க. ஒன்றும் இல்லாத சும்மா நல்லா இல்லாத போக முடியும். ஒரு வெளிநாடு சுற்றி பார்க்கறதா இருந்தாலும் நல்லா சோக்கா போகிறதில்ல. ஏட்டி அவள்கிட்ட சொல்லி அவளை இழுத்துக்கிட்டு வாட்டி.
ஏக்கா அவளே பெரிய டென்ஷனில் இருக்கிறா. நான் வர தெரியாமல் சொல்லிவிட்டேன் பிரியாணி இருக்குட்டி வாட்டி போய் திம்போன்னு ஆசையை காட்டி மோசம் பண்ணிட்டேன்னு சட்டியை போட்டு உடச்சிக்கிட்டு சண்டை வாங்கிட்டு கிடக்குறா இருக்கா என்கிட்ட. நான் என்னத்தை சொல்கிறது? ம் நானும் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். இவ என்னை விட பயங்கர கோவத்தில் இருக்கிறா பிரியாணி இல்லைன்னொடனே. ம் நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறா. லவுட் ஸ்பீக்கரில் தான் போட்டிருக்கிறான். ம் மூணு பேரும் ஒன்றா தானே ட்ரெஸ் எடுக்க போவோம், எல்லாம் பண்ணுவோம். அப்புறம் நான் வராளா இல்லைன்னு வர நீ கேள்வி கேட்குற. ம் நீ சொன்ன மாதிரி சாயங்காலம் அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்கிறேன் ஏழு மணிக்கெலாம். நீ வந்திருக்கா கரெக்டாக டைமை கைமாக மாற்றி விட்றாத. ஏன்னா உன் மாமியாக்காரி நீ எங்கே போனாலும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ வேற மாட்டிக்காத, தேவையில்லாத உன் புருஷன்கிட்ட சொல்லிவிட்டே தான் வா.
ஆமாம் ஆமாம் ம் ம் இதுங்க பண்ணுற லட்சணத்துக்கு இதுங்க கிட்ட முறையாக வர நான் போயிட்டு வரேன்னு அனுமதி வர வாங்கிட்டு வரேன். ஏன்னா எங்கள் லேடிஸ் ஹாஸ்டல் தானே நடக்குது. இதுங்க கிட்ட கையெழுத்து போட்டுட்டு வெளில போகிறதுக்கு, கையெழுத்து போட்டு உள்ளே வரதுக்கு பெரிய தலைவலி கோலமாக இருக்குட்டி. எட்டியா வையிட்டி சோறு வர காஞ்சி போய் கிடக்கு. உங்களால் நான் வர சோறு திங்காத அந்த பழைய சோத்தை தான் போய் திங்கணும் போல இருக்கு. சரி நான் அதையாவது தின்னுபிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிற தலைவலிக்குது. இந்த பொம்பளை எங்கேயோ ஊரலம்ப போயிருச்சு. அது வந்ததுன்னா லபா லபான்னு டீ போடலை, ஸ்நாக்ஸ் பண்ணலன்னு சொல்லி கேள்வி கேட்டு கிடக்கும். அதுக்குள்ள செத்த நேரம் இந்த கண்ணை இழுத்து மூடுறேன் டீ ஒரு அரை மணி நேரமாச்சு. எனக்கு நம்ம தலை வலிக்குது பார்த்துக்க.
ஏம்மா, உன் தம்பி மக வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு என்னமோ தோ அனுப்புறேன் டிக்கெட்டு தா அனுப்புறேன் டிக்கெட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாளாமே. எப்போ போறீங்க? என்ன உண்மையா பொய்யா? சும்மா ஏமாத்திக்கிட்டு திரியுறாங்களா?
ஏங்க ம் நீங்கள் என்னதான் நினச்சிக்கிட்டு பேசுறீங்க? ம் என் தம்பி வீட்டை பார்த்து என் அப்பா ஆத்தாலாம் எல்லாரையும் பார்த்தா உங்களுக்கு பிராடு குடும்பம் தெரியுது, பிராடு குடும்பம் மட்டும். ம் என் தம்பி மாவை என்ன படிப்பு படிச்சு போட்டு போய் வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ம் அவளால் மாத சம்பளம் அவளுக்கு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் போய் இன்னைக்கு ஆறு மாதம் ஆகுது. ம் அப்படி போய் பேசுறீங்க என்னம்மா? ம் அடடா கடவுளை. ம் அவள் டிக்கெட்டை அனுப்பிட்டாலாம். ம் இன்னும் ரெண்டு நாளில் நாங்கள் எல்லாம் ஃப்ளைட்டில் ஏற போகிறோம். ம் நீங்கள் வரத்தாண்டா வாங்க, வரலனா போங்க. அதுக்குன்னு ஆவாத கதை உக கதைலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு கோவம் வந்துற போது.
இத பாருடி, நான் ஒன்று ஒன்றும் தப்பா பேசல பாத்துக்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ம், என்னமோ ஆறு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, தோ போறோம் வெளிநாடு தா போறோம் வெளிநாடுன்னு. ஒரு நாள் கூட கிளம்புற மாதிரி தெரியலையே. ஒரு வேளை உன் தம்பி மாவை ஏமாத்துறா போல இருக்கு, இல்ல உன் குடும்பமே ஏமாத்துதுவோ போல இருக்குன்னு நான் நினைச்சிட்டேன். ஏன் இதுல என்ன நினைச்சது என்ன தப்பு சொல்லு பாப்போம். உனக்கு கல்யாண தப்ப ம், ம், பெரிய வைர நெக்லஸ் வாங்கி தரேன்னுட்டு எப்படி வெறும் கல்லு வச்சு நெக்லஸை வாங்கி போட்டாங்களே, எனக்கு தெரியாதே போயிடுச்சு. நான் மறந்துட்டேன்னு நினைச்சிட்டியா? காலம் போன காலம் ஆனாலும் அதை மறக்க மாட்டேன்டி. ம், எல்லாத்தையும் மனசுல தான் வச்சிருக்கிறேன் பாத்துக்கோ.
கல்யாணத்தப்போ வைர நெக்லஸ் போடுறோன்னு சொன்னாங்க தான். ம் என்னம்மா அதுக்கு பதிலாக ஊருப்பட்ட நகை நட்டு சனத்தி சீரு சனத்தி எல்லாத்தையும் வாங்கிவிட்டு திரும்ப வைர நெக்லஸ்ன்னு கேட்டால் அவங்க என்னத்த பண்ணுவாங்க? என்ன மட்டும் பெற்று போட்டாங்க? எனக்கு அப்புறம் அஞ்சு பேர் இல்லை, என்னம்மா அதையே நினச்சிக்கிட்டு வைர நெக்லஸ் கொடுக்கல வைரஸ் நெக்லஸ் கொடுக்கலன்னுக்கிட்டு ம் காடு வாவானது வீடு போ போனது. நானும் போனா போதுன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இந்த மனுஷனை. ம் புள்ளிகளுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சு. என்னம்மா இப்போ தான் கேட்குறாரு எங்கள் ஆத்தா அப்பா வீட்டில் சீர் சனத்தி. ஏங்க இந்த பாருங்க, சும்மா ஓவராக பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ம் நான் மட்டும் உங்களை கல்யாணம் பண்ணுற போது நீங்கள் என்ன பெரிய விஐபியாக வந்தீங்க? சாதாரண ஏஐ வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. ம் அப்போல்லாம் இன்னும் சொல்ல போனால் ஐம்பதாயிரமா சம்பளம், சும்மா அஞ்சாயிரம் ரெண்டாயிரத்துக்கு சம்பளம். ம் என்னம்மா இப்போ தான் ஏறி போச்சு. ம் என்னம்மா இஷ்டத்துக்கு பேசுறீங்களா?
ஐயோ கொடுமை கொடுமை. ம், உங்ககிட்டலாம் உட்காந்து என்னால பேசவே முடியாது. ம், நல்லா ஒரு நாளைக்கு பேசுவோமேன்னுட்டு பேச உக்காந்தா என்னமோ இம்சை கொடுக்குறாள. எப்ப சாமி நான் கிளம்புற இடத்த வச்சு காலி பண்றேன்.
ஆமாம், ஏதாவது ஒன்று சொன்னால் மட்டும் அப்படியே நம்மளுக்கு கோபம் வரக்கூடாது, ஒன்றும் வரக்கூடாது. நம்ம ஏதாவது கேட்டால் மட்டும் அப்படியே கோபம் பொத்துக்கிட்டு வந்துரும் பாருங்க இந்த மனுஷனுக்கு. எந்திரிச்சு கிளம்பிடுவார் கிளம்பி. ம் ம் அவர் கிடக்குறாரு. இவரெல்லாம் யார் இவர் கோபத்தை மதிக்கிறது? இவரை யார் கண்டுக்கிறது? வேற வேலை வெட்டி இல்லை. நேரங்கட்ட நேரத்தில் தான் போன் வரும். ம் இந்த கீரை கட்டு டெய்லிக்கு இந்த கீரை கட்டை ஆயிரம் நேரமாக தான் போன் வரும். பெரிய இம்சையாக இருக்குது. போனை எடுத்து பார்த்தா கம்பெனிக்காரன் பண்ணுறான். ம் அந்த கம்பெனி பண்ணுது, இந்த கம்பெனி பண்ணுது, லோனு வாங்குங்கன்னா எதுக்கு லோன் நாங்கள் வாங்கணும்? தேவையில்லாத போனை போட்டு போட்டு லோனு வாங்குறீங்களா லோனு வாங்குறீங்களான்னு அவனும் அலையிறானுவோம். லோன் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் எங்களை அலைய விட விட விடானுவோம். ம் ஒரு ம உலகத்தில் மனுஷனுங்க சுதந்திரமாக இருக்கவே விட மாட்டேங்கிறானுவோம். எப்போ போன எடுத்தாலும் லோனு வேணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா, அந்த கார்டு வேணுமா, இந்த கார்டு வேணுமான்னு கேட்டு மனுஷனை கொலை பண்ணுறதுக்கே அலையிறாங்க. இப்போ யார் இந்த கார்டெல்லாம் வாங்க ஆசைப்படுறது? பெரிய இம்சை கொடுத்துக்கிட்டு.
இந்த மாதிரி ரெண்டு வாட்டி போன் அடிச்சா நான் என்னத்தை நினைக்கிறது மனசுக்குள்ள? யாரும் சொந்தக்காரங்க தான் போன் போடுறாங்க பிறக்குன்னு போய் எடுக்கிறதா இருக்கு. எடுத்த வேகத்துக்கு லோன் வேணுமான்னு கேட்குறாங்க. ம் என்னத்தான் நினச்சிக்கிட்டு இந்த பசங்க பண்ணுதுவளோ தெரியல, கொடுமை. ம் லோனு வேணாம் வேணாம்னு சொன்னாலும் நம்ம தலையில கட்டிட்டு போடுதுவோ. நம்ம மாசம் மாதம் ஆனால் சிரிப்பா சிரிக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா ஒரு பத்து தேதிக்கு மேலே போச்சுன்னா அவனுங்க வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு சிரிப்பா சிரிக்க வைக்கிறானுங்க. பெரிய கஷ்டத்தை கொடுக்குறாங்க பாரு, வாண்டடா போன போட்டு. ம் என்னத்தான் பண்ணுறதுன்னு தெரியல. சரி யார் தான் போய் பார்ப்போம். தொடர்ந்து மூணு வாட்டி அடிச்சிருச்சு. ச்சே, பெரிய இம்சையா இருக்கு. செத்த இந்த கீரை ஆய முடிய மாட்டேங்குது. டெய்லிக்கு இதே வேலை பொழப்பா இருக்கு. இதே நேரம் தான் ஃபோன் பண்றாங்க. ஆனா யாரோ ஒருத்தவங்க நினைச்சிட்டேன், என் நடுத்த வச்சு தான் போன் போட்டிருக்கிறா. ஐயோ கடவுளே, இவ்வளோலும் நேரம் காலம் தெரியாது தான் ஃபோன் பண்ணுவாளுவோ. என்னைக்காவது ஒரு நேரத்துக்கு இந்த நேரத்துக்கு தான் பண்ணுவோம் கொள்ளுவோன்னு சொல்லி வச்சுக்கிட்டு தான் பண்ண மாட்டான். இந்த மதியம் பன்ன பதினொன்னுலேருந்து பன்னெண்டு இல்லை மூணுலேருந்து நாலு இந்த லோனுக்காரன் அடிக்கிற நேரமாக தான் இவ்வளோலும் ஃபோன் போடுவாளுவோ. நீ என்னத்தை சொல்கிறது, மூணு வாட்டி அடிச்சு விட்டு வச்சிருப்பா போல இருக்கு. இரு நம்மளை கால் பண்ணி பாப். ஏலோ என்னடி பண்ணுற? ம் எட்டியே ஃபோன் பண்ணி கட்டி ஏதோ லோனுக்காரன் தான் ஃபோன் பண்ணுறான் பாருக்குன்னு நினச்சிக்கிட்டு போனேன். வேணுங்கன்னு எடுக்கலட்டி பக்கத்தில் தான் இருந்துச்சு. ம் என்னத்தை சொல்கிறது, டெய்லிக்கு இதே நேரம் தாண்டி இதே நேரம் போன போட்டு போன போட்டு லோனு வேணுமா லோனு வேணுமான்னு கேட்டுக்கிட்டு சாவடிக்கிறானோ தாக்க இறக்குறானோ டி. ம் என்னத்தை பண்ண சொல்கிற? அதனால் பயந்துக்கிட்டு தாண்டி போன எடுக்கல. என்னமோ இங்கிலீஷ்லலாம் வந்து போன ஃபோனில் சொல்கிறாங்க டி, அதை அழுத்துங்க இதை அழுத்துங்கன்னு சொல்லி சொல்லி எதையாவது ஒன்று அழுத்தி ஒரு வாட்டி ஐயாயிரம் பணம் போயிருச்சு பார்த்துக்க. அதுலேருந்து எனக்கு ஒரே தொல்லை பார்த்துக்க. இந்த போனெல்லாம் வந்தால் எடுக்கிறதே கிடையாது நான். என்னக்கா சொல்கிற, இப்படி இல்லாமல் திருடுறாங்க இப்போ போனில்? அட கடவுளே, இந்த குட்டிவ இருபத்தி நாலு மணி நேரமாக அவன் அப்பா விட்டு போன எடுக்கிறாளுவோ, இல்லை நான் ஏன் போனை மாற்றி மாற்றி எடுக்கிறாளுவோ. ஒரு நாள் நான் பார்க்குறேன் என் அக்கௌண்ட்லேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை காணுக்கா. பணத்தை காணுமே என்ன பண்ணாலுவோ என்ன பண்ணாலுவோன்னு கேட்டால் நான் பொம்மை வாங்கியிருக்கிறேன்றா. பொம்மை எங்கடின்னு காட்டுறேன்னா பொம்மை போன உள்ள இருக்குன்றா. இது என்ன கதையாக இருக்குன்னு எனக்கே ஒன்றும் தெரியலக்கா. பெரிய தலைவலியாக போச்சு. போட்டு செக் அடி போட்டு பொழஞ்சு கிடச்சிவிட்டு பார்த்துக்க அன்னைக்கு. அந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறுவா நஷ்டமும் ஆச்சு. என்னமோ பொம்மை வாங்காத பொண்ணை பொம்மையும் காணும். ம் இதெல்லாம் என்னக்கா வேலை பொழப்பு. சரி அது கிடக்கட்டும், அந்த கதையெல்லாம் தூக்கி வார வை. என்ன பண்ணுற, சாப்பிட்டியா? மாமா எப்படி இருக்கிறாங்க? ம் நல்லா கேட்டட்டி. ம் அவருக்கு என்ன அவருக்கு அதான் என் மவனும் எல்லாம் காசு அனுப்பிக்கிட்டு இருக்கிறானுல்ல, அதெல்லாம் வாங்கி வாங்கி பீரோவில் அடுக்கி வைக்கிறது தான் அவருக்கு வேலை. ம் வேற என்ன வேலை சொல்லு பார்ப்போம். நல்லா திங்கிறது தூங்குறது ஒரு வேலை செய்யறது கிடையாது பார்த்துக்க. ம் இவளுக்கு கால் வலியாச்சே மூட்டு வலி வந்துருச்சே, நம்ம ஏதோ ஒரு ஒன்று கிடக்க ஒன்று ஒரு வேலை செய்வோம். ம் ஒன்றும் செய்ய மாட்டாரு. நம்ம சமைச்சு கிமச்சு வச்சோன்னா நல்லா தின்னுப்புட்டு கொரட்டை அடிப்பார். சரி அவருக்கு கதையை விடு, நீ எப்படி இருக்கிற, புள்ளி எப்படி இருக்குது, ம் என் கொழுந்தனார் எப்படி இருக்கிறாரு, எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. போதும் அடுத்த கதையை பற்றி பேசுனது. நான் ஒரு முக்கியமான விஷயமா தக்கா போன் போட்டிருக்கிறேன். ம் நீ எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்க சொல்கிறத. மாட்டி உனக்கு ஒரு வேலை கிடையாது. எவ்வளவு ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டானா அதை மூட்டை கட்டிக்கிட்டு உடனே எனக்கும் அவளுக்கும் போனை போட்டு வர வழைச்சி மொக்க அடைய வைப்பட்டி நீனு உங்கள் பேச்சே கேட்கக்கூடாது. அப்படிதான் எனக்கு ஆத்திரம் வருது பார்த்துக்க. அட ஏக்கா நீ ஒரு ஆள், அந்த கதையெல்லாம் நான் பற்றி பேச வரல. ஆனாலும் உன் தம்பி பொண்டாட்டிக்கு வெளிநாடு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு பெரிய ஆப்பு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஏக்கா நான் அதை பற்றி பேசலை. ஏக்கா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்காமாக்கா. ம் எது நீ இப்போ துணி கிணி எடுத்து எடுத்து வச்சு எல்லாத்தையும் மடிச்சு வச்சியா மாமாவை ஒன்று. ஏக்கா இந்த பயலுவ எந்த நாட்டில் இருக்கிறான்னு சொல்லுக்கா, அப்படியே அவங்களும் ஒரு எட்டு பார்த்துக்கிட்டு வருவோம். ம் நீ சொன்னா எது நான் போய் சீடை முறுக்கு கிறுக்கு பலகாரம்லாம் செய்வோம்லக்கா. உனக்கு தான் ஒன்றுமே செய்ய தெரியாது. சரி அதான் நான் செய்யலாம்ட்டு தான்க்கா உனக்கு போன் போட்டேன்.
அட நீ ஒரு ஆளு டீ, இந்த பயலுவோ ஒன்று திங்க மாட்டானுவோ. பத்தாயிரத்துக்கு அந்த நாட்டில் டீ, இவங்களாம் வெளிநாட்டில் வேற நாட்டில் இருக்கிறானுவோ டீ. எனக்கே தெரியாது இன்ன வரைக்கும் பார்த்துக்க. எப்போ வேலைக்கு போனானுவோ பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள தான், ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ள தாண்டி. போன வேகத்துக்கு ஆத்தாளுக்கு அம்மாளுக்கு அப்பனுக்கு ம் தாத்தா பாட்டி எல்லாத்துக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்குது அந்த குட்டி. பார்த்துக்க அந்த லட்சணத்தில் வளர்த்து காட்டி அவன் ஆத்தாக்காரி. அவளை நம்ம தான் தப்பாக பேசுகிறோம். அந்த பஞ்சவரம் நல்ல பொம்பளை தான் பொறுக்கு, எல்லாரையும் மதிக்க சொல்லி வளர்த்துருக்குது. ஆனால் இங்கே பாரு, என் மவனும் பெத்த ஆத்தாலையும் சரி அப்பனையும் சரி இழுத்துக்கிட்டு போல இத்தனை வருஷம் ஆகுது. அவனோட மூணு வருஷம் போ மூணு வருஷம் ஆகுது வெளிநாடு போய். என்னத்தை சொல்கிறது, இதெல்லாம் நம்ம சொன்னால் வெளியில் சொன்னால் வெக்க கேடு. இப்போ இந்த குட்டி கூப்பிட்றான்ட்டு நம்மளும் போகிறது அவமானம் பார்த்துக்க. இத்தனை வருஷம் இவன் மவனும் வந்து ஃபாரினில் இருக்கான், நம்மளை கூட்டிகிட்டு போகல. இப்போ என்னமோ வந்து இவன் இவ தம்பி மாவை கூப்பிட்றான்னு விட ஆறாப்பாரு நாய்க்குட்டி மாதிரி அப்படின்னு ஊருக்குள்ளே பேசி என்னை அசிங்கப்படுத்த போகிறாங்க. எனக்கு வர அது ஒரு அசிங்கமாக இருக்கு, நான் வரலாமா வேணாமா வர யோசிக்கிறேன் டீ. என்ன பண்ணுறது? இல்லை நீ எதுவும் செய்ய வேணாம் டி, அவனுக்கு அவன் வெளி நாட்டில் இருக்கிறான், வே அந்த பக்கம் அந்த நாட்டுக்கும் ரெண்டு மூணு நாடு தள்ளி இருக்கிறான்டி, அதனால எதுவும் செய்ய வேணாம். ஏன் அதான் இந்த குட்டி ஒரு ரெண்டு பேரும் ஆகாஷ் அண்ணனை பார்க்கணும் ஆகாஷ் அண்ணனை பார்க்கணும்னு சொல்லிட்டு கிடக்குறாள். சரி போகிறதும் போகிறோம், நம்ம புள்ள அங்கே இருக்குதை எட்டி பார்த்துட்டு வந்துருவோம். அக்கா அண்ணன் மாமா எல்லாரும் சேர்ந்து மாலினி எல்லாரும் சேர்ந்து ஒன்ட்டுக்கா பார்த்துக்கிட்டு வருவோம்ட்டு நான் நினச்சேன். நீ என்னன்னா இப்படி சொல்லிவிட்ட. சரி விடுக்கா. பாருடி அஞ்சம்மா, எனக்கு கூட சமைக்கிறதுக்கு ஒன்றுமே வராது, உனக்காவது வரும். எட்டி நம்ம தான் அந்த குட்டியை பார்க்க போகிறோம் டி. அவள் தானடி இத்தனை லட்சம் செலவு பண்ணி நம்மளை வெளிநாட்டுக்கு சுற்றி காட்ட போறா. எட்டி நீ செய்யறதெல்லாம் செய்ய வேண்டிய அவள் நம்ம தம்பி புள்ளியாவது கொண்டு போய் கொடுப்போம். ஆமாம் ரொம்ப அவசியம் பார்த்துக்க எனக்கு. என்னைய வீட்டுக்குள்ளார இருக்காத அளவுக்கு பண்ணா இந்த பொம்பளை உன் தம்பி பொண்டாட்டி. ஆ நான் வந்து அவ மவளுக்கு சீடா பலகாரம் முறுக்குன்னு செஞ்சு கொடுக்கணுமா? அம்மா அவசியம் பார்த்துக்க. ம் என் புள்ளியோளுக்கு ஒன்று செஞ்சு கொடுக்க துப்பு இல்லை, அந்த குட்டிக்கு எனக்கு செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குது? நீ வாயை மூடி இருக்கடா, இதை கூட இதை பற்றிலாம் எதுவும் வாய்க்கு திறந்துக்கிட்டு தேவையில்லாத பேசிக்கிட்டு கிடக்காத நீனு. அடி நன்றி கெட்டவள. எட்டியே அந்த குட்டி தனி தம்பி எல்லாத்துக்கும் வெளிநாடு போகிறதுக்கு டிக்கெட் எடுத்து அனுப்பி விட்றா. அவளை பார்க்க போறான்னா அவளுக்கு எதுவும் செஞ்ச கொள்ள எடுத்துக்கிட்டு போவாத, என்னடி அது பழக்கம்? ஏட்டி நீ ஒரு அத்தைக்காரி தானே டி. எட்டி இதுக்கு தாண்டி எல்லாரும் சேர்ந்து உன்னை கேடியா கேட்கறாளுவோ. பட்டி பைட்டி போனா எதுவும் ப சின்ன பிள்ளை இருக்கிறாளாம், அவளுக்கு செய்யினதுக்கு என்னமோ இம்மா சலிப்பு சலிச்சுக்கிறாய்வ. ஒரு ஆளுக்கா எனக்கு அந்த குட்டி மேலே பாசம் இல்லை நான் நினச்சேன். பாசம்லாம் என்ன இருக்குது தான். என்ன பண்ண சொல்கிற என்னைய? நான் ஏதாவது செஞ்சு ஆசையாக எடுத்துக்கிட்டு போனேன்னா உன்னை இதெல்லாம் நடிப்பு, என் புள்ள சம்பாதிக்கிறதால இவ எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வந்து கொடுத்து என் பிள்ளைய காக்கா பிடிக்க வச்சு எல்லாத்தையும் வாங்கிக்கலான்னு வரா இவ அப்படின்னு உன் தம்பி பொண்டாட்டி எனக்கு பட்டம் அளிக்கிறதுக்க நீ ஒரு ஆள். எந்த விஷயத்த சொன்னால் என்ன கதை நடக்கும்னு உனக்கு தெரியாதாக்கா? சும்மா பைத்தியம் மட்டும் பேசிக்கிட்டு கிடக்குற. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாரோட குணமும் தெரியும் எனக்கு. நீ வாயை மூடு. சரி என்னமோ நீயாச்சு அருளாச்சு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, ஆளை விடுங்க. எட்டிய என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்னு நீயும் மாலினியும் பார்த்து எனக்கு சொல்லுங்க டி. மூணு பேரும் போய் என்னென்ன இல்லைன்னு வாங்கிட்டு வருவோம். மூணு பேரும் ஒரே மாதிரியே துணிமணி போட்டுக்குவோம் டி. வெளிநாடுக்கு போகிறோம், நான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க தொலைஞ்சு போகாத அளவுக்கு அடையாளத்துக்கு அது போட்டுக்கோம் டி. நீ சொல்கிறதும் கரெக்டு தான்க்கா. ம் நானும் என்னென்ன இருக்குது எது இல்லைன்னு பார்த்துக்கிட்டு உனக்கு போனை போட்டு சொல்கிறேன். வையி எனக்கு வராங்க மாடு சாணி போட்டுருச்சு, நான் போய் சாணி வாரி வைக்கணும். எப்போ பாரு யார்கிட்ட போன் பேசும்போது தான் எனக்கு சாணி போடும் இந்த மாடு, வேறு வழி இல்லையே. நான் போய் வாரி போட்டுட்டு மற்ற வேலையை பார்க்குறேன். நீ வைக்கா. வேலையே இல்லைனாலும் இந்த கிறுக்கச்சி வேலை இருக்கிற மாதிரியே சொல்லி ஏமாத்துவா ஊரை. எனக்கு இவ்வளோ தெரியாத, என்னமோ நான் பக்கத்து வீட்டுக்காரி மாதிரி என்கிட்டே விட்டு போடுறா. ம் இவ கூட பிறந்தவளுக்கு தெரியாது இவளை பற்றி, என்னமோ பொய்ய சொல்லி இதை பண்ணிட்டு போறா. என் வேலையை நான் பார்க்குறேன். இதுக்கு மேலே நான் போன் பேசினா என் புருஷங்காரன் என்னை ஈத்து போட்டு தான் உதப்பான். ம் சோறு ஒன்றும் ஜெயில் எட்டி மணி பன்னெண்டு ஆகுதுன்னு.